வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து மீண்டும் ஒரு பதிவு. இதால் வந்து நன்மை கிடைக்குமா இருந்தால் இந்த பதிவு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அஹ், முடிஞ்ச வரை. அஹ், இது வந்து பிரான்ஸில் உள்ள எமது உறவுகளுக்கானது. அஹ், வெளிநாடுகளில் உள்ள உறவுகளும் இருக்கலாம். ஆனால் என்ன ஒன்று, கண்டிப்பாக வந்து மொழி தெரியணும், கொஞ்சமாச்சும் ஃப்ரெஞ்சு தெரியணும். அதனால தான் இந்த பதிவு போடுறேன். அஹ், அஹ், பஸ் சம்மந்தப்பட்டதான், பேருந்து ஓட்டுநர். என்னென்னு சொன்னால் நிறைய இப்போ தொடர்ந்து வந்து என்னட்டையும் கேட்டுருக்கார்கள், அஹ், உனக்கு தெரிஞ்ச ஆட்கள் யாரும் இருந்தால் சொல்ல சொல்லி பேருந்து ஓட்டுநருக்கு. அஹ், எங்களோட உறவுகள் நிறைய பேர் இங்கே பிரான்ஸில் இருக்கிறீங்கள். உங்களுக்கு ஓரளவு வந்து அஹ், பிரெஞ்சு வாசிக்க அஹ், படிக்க உங்களுக்கு தெரியும், ஓரளவு கதைப்பீங்கள். அப்போ அதனால தான் நான் இந்த பதிவை போடுறேன். அஹ், தொடர்ந்து நான் போட்டு கொண்டிருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் என்னோட நீங்கள் வந்து ம், என்னோட ஃபேஸ்புக் ரட்னம் கிச்சன் அதில் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால், என்னால் முடிஞ்ச உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைன்னு சொன்னால், நீங்கள் தான் எக்ஸாம் எழுத போகிறீங்க, நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. ஆனால் வந்து அந்த படிக்க முன்னம் அந்த படிப்புக்கான அஹ், என்னென்ன கேள்விகள் வரும், எப்படி வரும், எப்படி சுலபமாக அதை வந்து கடந்து செல்லலாம், அதில் எப்படி வந்து போகலாம்ன்றதுக்காக தான் நான் இந்த பதிவுகளை போடுறது. அஹ், முடிஞ்ச வரை வந்து அஹ், மற்ற நாடுகளில் இருக்கிற உறவுகளும் உங்களுக்கு தெரிஞ்ச உறவுகள் பிரான்ஸில் இருந்தால் அவர்கள்ட்ட வந்து முக்கியமாக கார் லைசன்ஸ் இருக்கணும். கார் லைசன்ஸ் இருந்தால் தான் பஸ் லைசன்ஸ் எடுக்கலாம். இப்போ வந்து நிறைய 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 அஹ், தேடிக்கொண்டிருக்கிறார்கள், நிறைய பேர் தேவைப்படுகிறார்கள். இப்போ நான் வேலை செய்கிற இடத்துலையும் வந்து எனக்கு- எங்களுக்கு இன்னும் பதினெட்டு பேர் தேவை. அப்போ இந்த மாதிரி சூழலில் வந்து அஹ், உங்கள்கிட்ட வந்து கேள்விகள் வந்து கடுமையாக இருக்காது. அஹ், ஓரளவு வந்து செக்யூரிட்டியாக எப்படி நீங்கள் வந்து டிரைவிங், அதாவது வந்து பஸ் ஓடுவீங்கன்றதை தான் நான் உங்களுக்கு பெரும்பாலும் செக் பண்ணுவார்கள். அதே நேரத்தில் வந்து அவர்கள் சொல்கிற விஷயம் வந்து உங்களுக்கு புரிய வேணும் இல்லை. அதனால ஓரளவு ஃப்ரெஞ்சு, அதாவது வந்து மொழி, ஃப்ரெஞ்சு மொழி ஓரளவு தெரிஞ்சிருக்கணும். வெளிநாடுகளில் உள்ள உறவுகளும் கேட்கிறார்கள். அவர்கள் கூட உங்களுக்கு விசா கிடைக்குமா இருந்தால், அந்த விசா விசா சம்மந்தப்பட்ட விடயங்கள் எனக்கு தெரியாது. ஒர்க் பெர்மிட், அதாவது வந்து வேலைக்கான விசா கிடைக்குமான்னு சொன்னால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ரெஞ்சை படித்து போட்டு வரலாம், வந்து நீங்களும் முயற்சி செய்யலாம் கண்டிப்பாக. அப்படி முயற்சி செய்யக்குள்ள வந்து ஏதாவது உதவி தேவைன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக செய்வேன். இங்கே இன்னும் ஒரு காரணம் என்னென்னு சொன்னால், கண்டிப்பாக வந்து ஃப்ரெஞ்சு லைசன்ஸ் வந்து எடுத்தே ஆகணும். இந்த பஸ் ஓடைகள் இன்டர்நேஷ்னல் லைசன்ஸோட இன்டர்நேஷ்னல்லேருந்து வர்றது வந்து ம், அப்படி இருந்தால் அது இங்கே வந்து ஒரு கோர்ஸ் செய்யணும். ஒரு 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 வாரம் ஒரு வாரமோ ஒரு மாதமோ தெரியலை, அந்த மாதிரி கோர்ஸ் செய்தால் இங்கே உள்ள அந்த கார்டெல்லாம் தருவார்கள். அந்த பஸ்ஸுக்குரிய கார்டுகள், பிமோன்னு சொல்கிறது, பிமோன்றது பிமோ, எஃப்ஐஎம்ஓ, பிமோ.
அப்போ அந்த மாதிரி விடயமெல்லாம் இருக்குது. சில பேர் வந்து ஊரில் இருந்து வரும்போதே வந்து பஸ் லைசன்ஸ், இந்த ஹெவி லைசன்ஸோட வந்திருப்பீர்கள். அந்த லைசன்ஸ் இங்கே மாற்றி வச்சிருப்பீர்கள். அப்போ அதுக்கு வந்து நீங்கள் ஒரு சாதாரண ஒரு பரீட்சை தான் எழுதணும். அப்போ அந்த அதை முடிக்கிறதுக்கு நான் சொன்னேன் இல்லை ஃபீமோன்னு சொல்லி அதை தான் முடிக்கணும். மற்றபடி லைசன்ஸ் வந்து உங்கள்ட்ட இருக்கிற லைசன்ஸே போதும். அப்படியும் நிறைய பேர் இருக்கிறார்கள் எங்களோட உறவுகள். அப்படி இருந்தால் கூட நீங்கள் வந்து முயற்சி செய்யலாம். அது கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அது சம்பந்தமான விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து சொல்லித்தரேன், செய்யலாம். நீங்கள் என்னென்னு சொன்னால் நீங்கள் முதல் வந்திருப்பீங்கள், உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கலாம். சில பேருக்கு வந்து நிறைய பேருக்கு ஆசை இருக்குது. மற்றது வந்து ஒரு வயசுக்கு பிறகு வந்து நாங்கள் நெடுகலம் வந்து எங்களோட உடம்பை வருத்தி வேலை செய்யல, அது என்ன. அப்போ அதால் வந்து இந்த மாதிரி ஒரு விடயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு வந்து கடைசியில் வந்து ரிட்டையர் ஆகிற வரைக்கும் பெரிய உதவியாக இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த லைசன்ஸ் எடுக்க எனக்கு வந்து வயசு ஐம்பத்தி ரெண்டு. இப்போ ஆறு வருஷமாக நான் இந்த பஸ் ஓடிக்கொண்டிருக்கிறேன். சந்தோஷமா இருக்கு. எல்லா சலுகைகளும் இருக்குது, எல்லா லீவுகளும் இருக்குது. பெரும்பாலும் சனி ஞாயிறு லீவு தான். சில நேரங்களில் வந்து மாறி மாறி வரும். முப்பத்தஞ்சு மணித்தியால வேலை தானே, முப்பத்தஞ்சு மணித்தியால வேலை. அதுக்கு மேலே நீங்கள் செய்கிற ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் வந்து இருபத்தஞ்சு வீதம் வீதம் கூட. இப்போ ஒரு மணித்தியாலத்துக்கு வேலை, ஒரு மணித்தியாலம் வேலை செய்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரை மணித்தியால சம்பளம் போடுவார்கள். அப்போ அந்த மாதிரி சலுகைகள் இருக்குது. மாதிரி சனிக்கிழமை வேலை செய்தால் இருபத்தஞ்சு வீதம் கூட, ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்தால் நூறு வீதம் கூட. அப்போ அந்த மாதிரி சலுகைகள் இருக்குது. சொல்லிக்கொண்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது ஏதாவது தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். ரட்னம் கிச்சன் ஃபேஸ்புக்கில் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நான் அது சம்மந்தமாக உங்களுக்கு விளக்கமாக என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணுன்றதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நிறைய பேர் இங்கே இருக்கிறீர்கள், உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கலாம், ஆனால் ஒரு பயம் இருக்கும், பாச அற உரை எப்படின்னு சொல்லி. இல்லை, எல்லாத்தையும் தாண்டி தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க. எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சு வந்திருக்கீங்க, எவ்வளோ பிரச்சனைகளை வந்து சமாளித்து கொண்டு வந்திருக்கீங்க. இது உங்களுக்கு ஒரு பெரிய விடயம் இல்லை. அதனால தான் நான் இந்த பதிவுல போடுறது. நானும் முதல்ல ஆரம்பத்தில் இப்படி தான் நினைச்சேன் நான், இது இப்படித்தான் நடக்கும், ஐயோ பயமா இருக்குது, பாச பிரச்சனை எப்படி, மற்றது எங்களோட மக்களும் வந்து எங்களை பயமுறுத்தி விடுவார்கள்ல, ஐயோ உங்களுக்கு பிரெஞ்சு ஒன்றும் பெருசாக தெரியாது, நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அது பிரச்சனையாக போயிடும், எடுக்க மாட்டீங்க, ஏன் சும்மா முயற்சி செய்கிறீங்க, சும்மா கிடக்கிற வேலையை செய்தோண்டு போங்கன்னு சொல்லி. அப்படி இல்லை, முயற்சி செய்யணும். முயற்சி செய்தால் கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். பயப்படாதீங்க. மற்றவர்கள எல்லாரும் இந்த பயமுறுத்துறவர்கள பேச்சை கேட்காதீர்கள். தயவு செய்து நீங்களே சுயமாக முடிவெடுத்து ஒரு முடிவு எடுங்கோ, அது உங்களுக்கு வந்து நல்ல பலனை தரும். அதனால தான் நான் இந்த விஷயத்தை வந்து திருப்பி திருப்பி சொல்றது.
உங்கள்கிட்ட எப்படி ஏற்கனவே கார் லைசன்ஸ் இருக்கு தானே, கார் லைசன்ஸ் இருக்குன்றைக்குள்ள வந்து உங்களை ஓரளவு பாச கதைப்பீங்கள், ஓரளவு பாச கதைப்பீங்கள். மற்றது இப்போ ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் வேலை செய்தாலும் வேறு இடங்களில் வேலை செய்தாலும் அந்த வர்ற துண்டுகளெல்லாம் வாசிக்கிற நீங்கள் தானே, வீட்டுக்கு வர்ற துண்டுகளெல்லாம் ஓரளவு நீங்கள் வாசிச்சா தெரிஞ்சு கொள்கிற நீங்கள் தானே. அது மாதிரி தான் இதுவும், பயப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்கள். ஒரு தடவை உள்ளே போனால் தான் தெரியும் அது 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 எப்படி இருக்குன்னு சொல்லி. நானும் ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் பயந்தான் இருந்தேன். நான் பயந்தான் உள்ளே போனது, பயந்து பயந்தான் போனது. ஆனால் வந்து ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை வேணும் தானே. நான் அந்த நம்பிக்கையை வந்து நானே உருவாக்கி கொண்டேன். அப்போ வீட்டிலேயும் நல்ல சப்போர்ட் இருந்தது. அப்போ அப்படி இருக்கைகளை வந்து முயற்சி தானே செய்யணும் நாங்கள். ஏன் எங்களால் முடியாது? எவ்வளவு பிரச்சனைகளெல்லாம் தாண்டி வந்து எங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையா? அதனால் வந்து உங்களுக்கு ஓரளவு ஃப்ரெஞ்சு தெரிஞ்சால் போதும். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்யணும். அதனால தான் நான் தொடர்ந்து தொடர்ந்து பதிவு போடுறது. இப்போ இப்போ வரைக்கும் என்னோட வந்து அஞ்சு உறவுகள் வந்து இது சம்மந்தமாக என்னோட வந்து பேசியிருக்கார்கள். அப்போ அவர்களுக்கு அந்த என்னால் முடிஞ்ச விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். அவர்களும் முயற்சி செய்து கொண்டிருக்கார்கள். ஒரு உறவு வந்து ஊர்லேயே வந்து ஏற்கனவே வந்து ஹெவி லைசன்ஸோட வந்ததுனால வந்து அவர் ஒரு சின்ன ஒரு இங்கே ஒரு கோர்ஸ் செய்யணும். ஒரு அது வந்து அந்த நான் சொன்னேன் இல்லை பீமோன்னு சொல்லி, அந்த பீமோன்னு சொல்லி அந்த கோர்ஸ் செய்யணும். அது செய்தால் தான் அந்த கார்ட் கண்டக்டர், அந்த கார்ட் குவாலிஃபிகேஷன் அதெல்லாம் தருவார்கள். அது அஞ்சு வருஷத்துக்கு வ வலா வலாபலாக இருக்கும். அப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து அதை வந்து திருப்பி திருப்பி ரெனுவல் பண்ணி கொண்டிருக்கணும். அப்போ அதால் வந்து அது உங்களுக்கு பயம் இல்லை. ஏன்னு சொன்னால் ஒரு தடவை உள்ளே வந்துட்டீங்கன்னு சொன்னால் அப்புறம் என்ன பயப்படணும். நானும் ஆரம்பத்தில் கொஞ்சம் நடுங்கி நடுங்கி தான் உள்ளே வந்தேன். நான் வரும்போது முதல்ல ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து ஒன்றுமே தெரியலை, ஒரு பயம் இருந்தது. ஒன்றுமே இந்த பிளாங்காக தான், அதாவது வந்து ஜீரோ அப்படி தான் இருந்தது. ஆனால் நான் கடைசியாக ஓகே மெது மெதுவாக உள்ளே இறங்கி எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்து பார்த்து அப்புறம் ஒவ்வொன்றா ஒன்றா வந்து ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து வாசித்து மற்ற வீட்டை கொண்டு வந்து வச்சு திருப்பி திருப்பி படித்து எல்லாத்தையும் செய்யும்போது அப்புறம் எனக்கு சுலபமாக போச்சு. அப்புறம் வந்து பரீட்சைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பரீட்சையும் வந்து கடவுள் புண்ணியத்தில் நல்ல மார்க்ஸ் எல்லாரும் எல்லா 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 எல்லாத்துலேயும் வந்து நல்ல மார்க்ஸ் எடுத்து தான் நான் பாஸ் பண்ணது. அதுக்கு பிறகு தான் எனக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்தது. இது ஏன் எங்கட மக்களுக்கு சொல்லக்கூடாது, இதில் வந்து நா நாலு பேர் பயனடைஞ்சால் நல்லது தானே. அதனால தான் இந்த பதிவுகளை வந்து தொடர்ந்து நான் போட்டு கொண்டிருக்கிறேன். முடிஞ்ச வரை முயற்சி செய்யுங்கள். எதுவாக இருந்தாலும் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். நான் அதை விளக்கமாக உங்களுக்கு சொல்லுவேன். அது உங்களுக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும் நீங்கள் செய்கிற வேலைகளுக்கு.
குறிப்பாக வந்து நீங்கள் வந்து அஹ், இந்த பஸ் லைசன்ஸுக்கு வந்து பஸ் லைசன்ஸ் எடுத்தால் வந்து உங்களுக்கு வந்து அது- அதான் சொன்னேனே, இப்போ ஆரம்பத்தில் இந்த சம்பளம் வந்து அஹ், அடிப்படை சம்பளமாக வந்தோண்டு அப்படி அப்படியே கூடிக்கொண்டு போய் போகும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் முப்பத்தஞ்சு மணித்தேலம் தாண்டி வேலை செய்யக்கல வந்து அஹ், இப்போ கிழமைக்கு ஒரு அஞ்சு மணித்தேலமோ பத்து மணித்தேலம் கூட செய்யும் போது அஹ், உங்களுக்கு அது தோற்றாது. மற்றது வந்து உடம்புக்கும் வந்து வலி குறைவு, கொஞ்சம் கண்ணுக்கு தான் வேலை, கொஞ்சம் மூளைக்கு வேலை. அதால் வந்து வெளியில் வரும்போது நீங்கள் வந்து இன்னும் வந்து நிறைய ஃப்ரெஞ்சை வந்து கூடுதலாக கற்றுக்கொள்வீர்கள். அதனால தான் இந்த பதிவை போடுறது. அஹ், முடிஞ்ச வரை முயற்சி செய்யுங்கள். அஹ், என்னால் ஆன உதவிகளை வந்து கண்டிப்பாக செய்வேன். அஹ், என்ன தொடர்பு கொள்ளுங்கள். ரத்னம் கிச்சன் ஃபேஸ்புக்கில் வந்து ரத்னம் கிச்சன் என்ன தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச உதவியை செய்கிறேன். முயற்சி செய்யுங்கள். பிரான்சில் உள்ள உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், முயற்சி செய்து கண்டிப்பாக வந்து நீங்கள் இதில் வந்து அஹ், என்ன போல என்ன முடிஞ்ச அளவு அஹ், இந்த மாதிரி அஹ், பேருந்து ஓட்டுநராக வர்றதுக்கான அஹ், அ- அனைத்து தகுதிகளும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் பயத்தில் முயற்சி செய்யாமல் இருக்கீங்க, முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.